உங்க தலைமுடியும் இது மாதிரி நல்லா கருகருன்னு அடர்த்தியா வளரணுமா? அப்பனா இந்த எண்ணெயை மட்டும் தொடர்ந்து ஒரு மாசம் தலையில தடவி பாருங்க. ஏன்னா இந்த எண்ணெயை தயாரிக்க கிட்டத்தட்ட நாங்க 53 வகையான மூலிகை பொருட்களை பயன்படுத்துறோம். இதுல நாங்க பயன்படுத்துற மூலிகை பொருட்கள் எல்லாமே உடல் சூட்டை தணிக்கக்கூடியது. ஏன்னா நிறைய பேருக்கு பெரும்பாலும் உடல் சூட்டால தான் இந்த முடி கொட்டுற பிரச்சனையே வரும். அதனால இந்த மூலிகை பொருட்களை பயன்படுத்தி தயாரிக்கிற எண்ணெயை தலையில தடவுனாக்கா கண்டிப்பா முடி கொட்டுற பிரச்சனை இருக்காது. உடனே நீங்க எல்லாரும் கமெண்ட்ல கேட்பீங்க, அப்ப அந்த மூலிகை பொருட்களை வச்சு தயாரிக்கிற எண்ணெயை தலையில தடவுனாக்கா சொட்டை தலையில முடி வளருமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நான் சொல்றேங்க, அமேசான் காட்டுல இருந்து பறிச்சுன்னு வர மூலிகை பொருட்களை வச்சு எண்ணெய் தயாரிச்சு தலையில தடவுனாலும் கண்டிப்பா சொட்டை தலையில முடி வளராது. நான் சொல்றது என்னன்னாக்கா, இந்த மூலிகை பொருட்களை வச்சு தயாரிக்கிற எண்ணெயை தலையில தடவுனாக்கா முடி நல்லா கருப்பாகவும் அடர்த்தியாகவும் வளரும். அது மட்டும் இல்லாம தலையில ஈறு, பேனு, பொடுகுன்னு சொல்லிட்டு எந்த தொல்லையுமே இருக்காது. இந்த எண்ணெயை நாங்க முழுக்க முழுக்க கிராமத்துல கிடைக்கக்கூடிய மூலிகை பொருட்களை வச்சு தயார் பண்றோம். உங்களுக்கும் இந்த தலையில தடவுற எண்ணெய் வேணும்னாக்கா உடனே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க. நீங்க ஆர்டர் பண்ண 2-3 நாள்லயே கண்டிப்பா இந்த எண்ணெய் உங்களை தேடி வந்துடும். அப்புறம் முக்கியமா இந்த எண்ணெயை தொடர்ந்து ஒரு மாசமாச்சு தலையில தடவணும். அப்பதான் இது உங்களுக்கு நல்ல பலனை தரும். இந்த எண்ணெயை பெண்கள் மட்டும் இல்ல, ஆண்கள் கூட தாராளமா பயன்படுத்தலாம். நீங்க இந்த எண்ணெயை வாங்கி ஒரு மாசம் தொடர்ந்து தலையில தடவிட்டு அதுக்கப்புறம் இதோட ரிசல்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.